இன்னும் கொஞ்சம் பேக்கில் வாங்க.
பெருமையின் அடையாளம். ஆதலால் நம் பள்ளி என்றுமே பெருமையே உள்ள பள்ளியாகும். நீங்கள் நம் பள்ளிக்கு ஏதாவது ஒரு தொண்டு செய்ய வேண்டுமென்றால் நீங்கள் இந்த இந்த தருணத்திலேயே நாங்கள் இந்த பள்ளிக்கு வர்ணம் தீட்டி தருகிறோம், அந்த கிரில் இல்லை, மேல் மாடிக்கு மேல் மாடிக்கு கிரில் இல்லை, அதை பெற்றுத் தருகிறோம் என்று ஒரு உத்தரவாதத்தை கொடுத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ம் அது பேச
எங்களால் முயற்சி
ஏன்னா இப்போ வந்து சாருக்கு கீழ் பணிஞ்சு ஒழுக்கமான மாணவர்களாக அவர்கிட்ட அடி வாங்கி அந்த வழியில் வந்து எங்களை வழி நடத்தின்னு போனாங்க. நாங்கள் ஒழுக்கமாக இருந்தோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சாருங்களே வந்து மிரட்டுறது, திட்டுறது, வா சாரு என்ன சொல்கிறோம் அது படி கேளுங்க. இப்போ அவர் வந்து நாங்கள் படிக்கும் போது அவர் அடித்து எங்களை நல்லபடியாக வழி நடத்துறதுனால தான் இப்போ வந்து நாங்கள் ஆளாளுக்கு ஒரு நிலைமையில இருக்கிறோம். ஆமாம், அவரே சாரு பார்க்குறாரு, எங்களை ஆச்சரியமாக இருக்குது, என்னப்பா ஆளே மாற்றிருக்கீங்க. அவருக்கு எப்போ அப்போ மரியாதை கொடுத்தோம் அதே மாதிரி தான் இப்போ நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் இப்போ இருக்கிற மாணவர்கள் வந்து அந்த மாதிரி இருக்க மாட்டீங்க. அதனால் ஆசிரியர்களுக்கு வந்து கொஞ்சம் கீழ் பணிஞ்சு போங்க. மாதா பிதா குருன்றாங்க. ஃபஸ்ட்டு அம்மா, அப்புறம் அப்பா, மூன்றாவது தான் ஆசிரியர். ரொம்ப தவறாக பண்ணுறாங்க இப்போ பசங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நடக்கக்கூடாது. தமிழக அரசு அதுக்கு வந்து ஆசிரியர்களுக்கு எங்கள் காலகட்டத்தில் எப்படி உரிமையோடு அவங்களுக்கு உரிமை கொடுத்தீங்களோ அதேமாரி எங்களுக்கும் கொடுங்க. இவங்க இப்போ இருக்கிற தலைமுறைக்கும் கொடுங்க. இப்போ தலைமுறையில் வரும் எதிர்கால மாணவர்களுக்கும் அந்த மாதிரி இருக்கணும். ஆசிரியர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுங்க. போதைக்கெல்லாம் அடிமையாகிட்டு இருக்காங்க. இப்போ இப்போ வெளியே போனால் சரி, எங்கே பார்த்து ஸ்டூடெண்ட் தான், அதுவும் முடி வேறு ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப போலீஸ்கார் பார்த்தோன்னே அவங்க பிடிச்சி எதனா ஒன்று கேட்குறாங்க, அக்யூஸ்ட் மாதிரி இருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா இப்போ ஆசிரியர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு திருவள்ளூரில் ஆசிரியர் இருக்கும்போது அந்த மாதிரி முடி வச்சுன்னு வரனாவே சார் வந்து கூப்பிட்டு இவரே வந்து பா முடி வெட்டுறவங்களை வந்து இவரே வந்து கட் பண்ணிட்டு அழகாக ஸ்கூல்லாம் அனுப்புகிறார். அது வந்து நாங்கள் சோசியல் மீடியாவில் பார்ப்போம். சார் ஸ்டேட்டஸு எல்லாத்துலையும் மீடியாலாம் போட பா பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சார் வந்து நம்மளை எப்படி வழி நடத்துகிறோம் அந்த மாதிரி இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்டை வந்து வழி நடத்துறாருன்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வருங்கால
என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசிச்சு நாங்க சொல்றோம் சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சார் சொன்னதை பார்த்தீங்கன்னா ரெண்டு கோரிக்கை சொல்லியிருக்காரு.
ஏதாவது ஒரு கோரிக்கை நம்ம அது
அதில் எதனா ஒரு கோரிக்கை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது கிரில் இல்லை மாடியில் இருக்கிற ஃபஸ்ட் ஃப்ளோரில் அதுக்கு ஏற்பாடு பண்ணுற மாதிரி பண்ணலாம். இல்லை பில்டிங்குக்கு வந்து வண்ணம் அடிக்கிற மாதிரி பண்ணலாம். அது வந்து ஒரு குரூப்பில் வந்து குழுவில் நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக பேசிட்டு அதுக்கேற்ற அடுத்த நடவடிக்கை எடுக்கிறோம்.
அப்படியே அண்ணா அண்ணா பாருங்க, வீடியோ எடுங்க அண்ணா பாருங்க.
உள்ளடா உள்ளடா உள்ள உள்ள வா. வேலை வேலை எப்படி வா.
பாலா நீ எழுதுற மாதிரி நான் ஸ்கூல்ல அடி வாங்கினா இப்போ ஊட்டிக்கலாம். அதெல்லாம் பண்ணு.